ஜெய் ஜெய் சங்கர ஹரஹர சங்கர kanchi சங்கர காமகோடி சங்கர பிரதோஷ சங்கர பிரத்யக்ஷ சங்கர ஊருக்கு சங்கர ஓங்கார சங்கர நங்கநல்லூர் சங்கர நலமெல்லாம் சங்கர தேனம்பாக்க சங்கர தேனினிய சங்கர சரணாலய சங்கர சரண சங்கர மகாபெரிவா மகராஜி கி ஜெய். ஆன்மீக அன்பர்களே, சங்கரா தொலைக்காட்சியின் இனிய நேயர்களே, இந்த காஞ்சி மகான் தொடரில் பெரியவர் பிறப்பு முதல் முக்தி வரை ஒரு நூற்றாண்டு காலம் இந்த மண்ணில் அவர் செய்த சாதனைகளை, சரித்திரங்களை, பெரியவருடைய வாழ்வியல் குறிப்புகளை, அவரோடு பலருக்கு இருந்த தொடர்புகளை, பல நல்ல மனிதர்கள் அவரிடத்தில் கண்ட மெய்சிலிர்ப்பு விஷயங்களை கண்டு கேட்டு பார்த்து பதிவு செய்து உங்களுக்காக வழங்கி வருகின்றோம். இந்த நிகழ்வின் நோக்கம் அடுத்த தலைமுறைக்கு இப்படிப்பட்ட ஒரு மகான் இந்த மண்ணில் நடந்து வாழ்ந்து ஒரு தவவேள்வி சித்தராக இருந்திருக்கிறார் என்பதை கொண்டு போய் சேர்க்க வேண்டும். இதை ஒரு பெரிய இயக்கமாக சங்கரா நடத்தி கொண்டிருக்கிறது. நிறைய பேர் நமக்கு பெரியவா பற்றிய புஸ்தகம்லாம் அமுச்சு வைக்கிறீங்க. இன்னும் உங்களுடைய வாழ்வியல் சிறப்புகளை எல்லாம் அப்பப்போது நமக்கு தொலைபேசியிலே நம்முடைய அந்த மிராக்கள்னு சொல்லுவாங்களே அதெல்லாம் பகிர்ந்துக்கிறீங்க. எங்க போனாலும் அந்த பெரியவருடைய விஷயங்களை கேட்கிறோம்னு நம்மளை காதார மனம் குளிர வாழ்த்துகின்றீர்கள். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுக்கெல்லாம் அனந்த கோடி நமஸ்காரங்கள் உங்களுக்கு தான். பெரியவா யாரையும் எப்பையும் எங்கையும் எதற்காகவும் விட்டு கொடுக்க மாட்டா. குரல் கொடுக்க வேண்டிய நேரத்துல சிலருக்காக குரலை அமைதியாக, அழுத்தமாக, திருத்தமாக சாட்சாத் சந்திரமௌலீஸ்வரரே வந்து சொல்வதை போல வாழைப்பழத்துல ஊசி ஏத்துற மாதிரி நறுக்குன்னு சொல்லிடுவா. இந்த மருந்தை அப்படியே தேன் கலந்து கொடுக்குற மாதிரி கொடுத்துருவா. பெரியவருடைய பரம பக்தர்கள் நிறைய பேர் டெய்லி விஜயம் செய்வாங்க ஸ்ரீமடத்து. ஒரு முறை ஒரு பெரிய பெரியவர் மீது அன்பும் மனிதநேயமும் பாசமும் கொண்ட ஒரு நல்ல மனிதர், கொஞ்சம் அவர்கிட்ட பணம் இருந்ததுனால் தாங்குற சின்ன நடி இருந்தது. பெரியவர் அவர் வழக்கம் போல பார்க்க போனார். பெரியவர் பிரசாதம்லாம் கொடுத்தார். அவர் நித்திய பூஜைகள்லாம் பார்த்தார். எல்லாம் முடிச்சுட்டு நீ ஊருக்கு புறப்படுறதுக்கு முன்னாடி பார்த்துட்டு போனார். அவர் பார்த்துட்டு போன்னு ஒரு இக்கு வச்சாலே ஏதோ பாடம் எடுக்க போறாருன்னு அர்த்தம். இவருக்குள்ள அந்த காலத்துல டைப்பிங் மிஷின் மாதிரி டப் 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 டப்னு அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. தந்தி மிஷின் மாதிரி உடம்பு வேர்க்க ஆரம்பிச்சிருச்சு. இருந்தாலும் சாயந்தரம் ஒரு 7-8 மணிக்கு பெரியவா ஆசுவாசப்படுத்திட்டு அப்படி இருக்கும்போது கைத்துக்கட்டில் உட்காந்துருக்கும் போது இந்த மனுஷன் போயிருக்கார்.
நீ பண்ற நிறைய ஆத்துல ஹோம காரியங்கள்லாம் நிறைய பண்ற, அக்னிகோத்திரி மாதிரி நீ அடிக்கடி ஹோமம் பண்ற பெரிய விஷயம். கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம் இதெல்லாம் நல்லா பண்ற, ரொம்ப சேமமா பண்ற, அப்பாக்கெல்லாம் சிரார்த்தம் விடாம பண்ற, எல்லாம் நல்லா பண்ற. ஆனா இந்த பண்ணி வைக்கிற வாத்தியார்களுக்கு சம்பாவனை செய்யும் போது உன் மனசுல கொஞ்சம் ஒரு சலனம் இருக்கோ, சஞ்சலம் இருக்கோ, அப்படியே வேர்த்து விறுவிறுத்து போயிட்டாராம். உனக்கு தெரியுமோ, நீ கொஞ்ச நாள் பிரைவேட் கம்பெனியில ஒர்க் பண்ண, உனக்கு 1ஆம் தேதி ஆச்சுன்னா மாசம் மாசம் சம்பளம் வந்துடும். அதுல ஒரு பெர்சன்டேஜ் பிடிச்சிப்பா, அதுக்கு பிஎஃப்னு பேரு. தீபாவளி பொங்கல்னா போனஸ் கொடுப்பான். வருஷத்துக்கோ 2 வருஷத்துக்கு ஒரு தடவை உனக்கு இன்க்ரிமெண்ட் கொடுப்பா. அப்புறம் உன்னை பத்தி பர்ஃபார்மன்ஸ், இப்பெல்லாம் செல்ஃப் அப்ரைசல்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி உன்னுடைய நடத்தைகள்லாம் குறித்து பதிவு பண்ணி உனக்கு இன்க்ரிமெண்ட்டும் அப்பப்போ கிடைக்கும். ஆனா உன் ஆத்துக்கு வேதம் சொல்ல வரால அவளுக்கு இதெல்லாம் கிடையாது. அவளுக்கு போனஸ் கிடையாது, இன்க்ரிமெண்ட் கிடையாது, ப்ரமோஷன் கிடையாது, எதுவும் கிடையாது. ஆனா விஸ்தாரமா நீங்க பண்ணணும்னு சொல்றேன். வேதம் சொல்றவா எதையும் குறைச்சு சொல்லக்கூடாது, நீட்டி முழக்கக்கூடாது, உள்ளதை உள்ளபடி சொல்லணும், ரொம்ப நியமமா பண்ணணும். அதுல ஒண்ணும் மாறுபட்ட கருத்து இல்லை. ஆனா அவளுக்கு பின்னாடியும் ஒரு குடும்பம், குழந்தை எல்லாம் இருக்கு. நம்ம இந்த கோவில்ல உள்ள கர்ப்ப கிரகத்துல நின்று அர்ச்சனை பண்ற சிவாச்சாரியார், பெருமாள் கோவில்ல இருக்க பட்டாச்சாரியார், ஆத்துக்கு பூஜை பண்ணி வைக்கக்கூடிய சாஸ்திரிகள், இவாளெல்லாம் நம்மள்ட்ட கை நீட்டி காசு வாங்குறவான்னு நம்ம நினைச்சுட்டு இருக்கோம். அந்த ஆணவ நெடி நம்ம மனசுல இருந்து போகணும். பெரியவா சட்டைய உரிப்பான்னு சொல்லுவாள்ல, பாம்பு சட்டை உரிச்சு பார்த்துருக்கோம். பெரியவா தன்னுடைய வார்த்தையினால சில பேருடைய சட்டையை உரிச்சத ஒருத்தர் சொல்லி நான் கேள்விப்பட்டேன், மடத்தை சேர்ந்தவா அசந்து போயிட்டு. நீங்க பெரியவாளை பத்தி நிறைய செய்தி கேட்கணும்னா ஓரிக்கை மணிமாமாட்டையோ, தேனம்பாக்கம் சந்திரா நாட்டையோ, இல்ல நம்ம துக்ளக் ஆசிரியர் வணக்கத்துக்கு மரியாதைக்குரிய குருமூர்த்தி சாட்டியோ கேட்டா அப்படி கதை கதையா கதை கதையா கதை கதையா கதை கதையா சொல்லுவா. சொல்லிட்டு சொன்னாரா, ஒரு ஹோமம் பண்ணணும்னா அந்த 2-3 மணி நேரம் தன்னைய வருத்திக்கிறான். காத்தால அவன் அண்ணன் தண்ணி ஆகாரம் சாப்பிட்றதில்ல. 4 மணிக்கு கணபதி ஹோமம் பண்ணணும்னா அவன் 2:30 மணிக்கே எழுந்துருந்துடுறான், 3 மணிக்கெல்லாம் குளிச்சுடுறான், நியமமா வரான் உன் ஆத்துக்கு. அந்த ஒவ்வொரு ஹோம புகையிலையும் அவனுடைய எவ்வளவு விஷயங்களை அவன் தன்னுடைய இடர்பாடுகளை பொறுத்துண்டு உனக்காக செய்யறான். உன் குடும்பம் நல்லா இருக்கணும், உன் குழந்தை நல்லா இருக்கணும், உன் வியாபாரத்தாலும் தெளிக்கணும். கர்ப்ப கிரகத்துல பூஜை செய்யற சிவாச்சாரியார் பட்டாச்சாரியார் நின்று அபிஷேகம் பண்ணி பார்த்தாதான் வேர்வை சிந்துறது தெரியும்.
ஒரு 2 மணி நேரம் நின்று அபிஷேகம் பண்ணாதான் அதனுடைய அருமை நமக்கு புரியும். அந்த வேர்த்து விறுவிறுக்க அலங்காரம் பண்ணி அன்னத்தை வச்சு நேவேத்தியம் பண்ணி கொடுக்கறதுக்குள்ள அப்பாடான்னு போயிடும். ஆனா அவருக்கு 10 ரூபாய் நம்ம போடுறதுக்கு 10,000 கேள்வி கேட்கிறோம். ஆனா நமக்கு நம்ம போற வீட்டுல காஃபி லேட்டா கொடுத்துட்டா கூட மனசு 1000 கேள்வி கேட்குது. நம்ம எல்லாருக்குமே ஏதோ நம்ம காசுல அவங்க உடம்பு வளர்க்குறாங்கன்னு நம்ம நினைக்கிறோம். தப்பு இல்லை இதெல்லாம். வேதம் சொல்றவங்க 80 வயசானாலும் ஐயோ அடுத்த வீட்டுக்கு வந்து அவங்க தர்மத்துக்காக சொல்றமேன்னு அந்த மூச்சடைக்கு முத்தெடுக்கிற மாதிரி வேதத்தையும் மந்திரத்தையும் சொல்றாங்களே, அவங்களுடைய நியமத்தை அவங்களுடைய நேர்த்திய யாராவது உணர்றோமா? போன வருஷம் வித்த கீரை இந்த வருஷம் 1 ரூபா கூட வைக்கிறது, போன வருஷம் இருந்த ஒரு விஷயம் இந்த வருஷம் 1 ரூபா கூட இருக்கு. போன வருஷம் உள்ள அதே வாத்தியார், ஆனா மந்திரங்கள் நியமமா சொல்லணும், கரெக்டா சொல்லணும், உங்களுக்கு எல்லாம் விஸ்தாரமா பண்ணணும். ஆனா அவளுக்கு 10 ரூபா கூட கொடுத்தா 10,000 கேள்வி கேட்கிறோம். மனம் மலரட்டும், மனம் மலரட்டும். இதெல்லாம் ஏன் சொல்றேன்னா, நீ நிறைய செஞ்சுட்டு இருக்க, இன்னும் சிறப்பா செய்வ அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போயிட்டாராம். ஏன்னா இவர் மனசுல ஒவ்வொரு முறையும் பெரியவாளுக்கு பெரிய பக்தரா இருந்தா கூட இந்த ஆச்சாரியர்களுக்கு சம்பாவனை செய்யும் போது மனசுல ஒரு அழுக்கு ஓடிண்டே இருக்கு. அந்த குச்சியை வச்சு குத்தினா எப்படி கசடு வெளியில போகுமோ, வார்த்தைங்கிற குச்சியை வச்சு குத்தி கசட வெள்ள தள்ளின பெரியவா பெரியவா தான். மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.